என்ன புகார்ன்றது நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. பட் இந்த எண்ணிக்கையில் வந்திருக்குன்னு சொல்கிறோம். 1098ஐ பொறுத்த வரைக்கும் சில விவரங்கள் கேட்கலாம். நான் இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்கே படிக்கணுன்ற கேள்வி, அதற்கும் அவங்க வந்து அந்த பிள்ளைங்க ஃபோன் போடுறாங்க. ஏன் ஒரு ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா கூட அதுக்கு ஃபோன் வந்துடுதுங்க. ஸ்பெஷல் கிளாஸ் இந்த ஸ்கூலில் வச்சுருக்குறாங்க, நீங்கள் கல்வித்துறையிலேருந்து நிறுத்துங்கன்னு கூட ஃபோன் பண்ணுறாங்க. அதனால் நிறைய விவரம் அறியக்கூடியதாகவும் தகவல் கோரக்கூடியதாகவும் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த குழந்தை திருமணம் பற்றிய தகவலுமே 1098ல் நிறைய வந்து அந்த பிள்ளைகளை உடன் பயிலும் பிள்ளைங்க சொல்கிறாங்க. இல்லைன்னா ஏன் அந்த குடும்பத்தாரே, அந்த தாயே கூட அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணம் இந்த குடும்பத்தில் செய்ய போகிறாங்கன்னு. ஆகவே நமக்கு வந்து எல்லா திருமணமும் தடுக்க, மன்னிக்கவும், திருமணத்திற்கு முன்பு வந்த அத்துணை திருமணங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், திருமணம் ஆகி சில இடத்துல ஒரு மாதத்துக்கு அப்புறம் சொல்லுவாங்க, 15 நாளுக்கு அப்புறம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.